Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் நேச்சுரலாக ஹேர் டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மூலிகையும் தேங்காய் எண்ணெயும் மட்டும்தான். இந்த மரம் நேச்சுரலாக பச்சையாக இருக்கும். எல்லா காலத்துலேயும் வந்து பச்சையாக இருக்கும். வெயில் காலத்தில் கூட ஒரு பச்சையாக ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அது இந்த மரம் தான். நிறைய இடங்களில் இதை பாலை மரம்னு, நிறைய இடங்களில் இதை வெப்பாலை மரம்னு சொல்கிறாங்க. இது மூலமாக தயாரிக்கிற ஆயில் தான் நமக்கு வெப்பாலை தைலம்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த வெப்பாலை மரம் முழுக்க முழுக்க தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு மரம். சோரியாசிஸ் போன்ற நாட்பட்ட தோல் நோயாக இருந்தால் கூட இது மூலமாக வந்து சரி பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு தைலத்தை வச்சு சரி பண்ணிடலாம், மேல் பூச்சா வந்து பூசிட்டே வந்தோம்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது போக படர்தாமரை, அரிப்பு, தேமல்னு சொல்லிட்டு தோல் சம்மந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் இந்த ஆயில் வந்து தடவிட்டு வரும்போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து குணமாயிடும் அப்படின்றது நம்பப்படுது. இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு இருக்க பிரச்சனை அப்படின்னா பொடுகு, முடி உதிர்வு, இளநரை தான். பொடுகுக்கும் இளநரைக்கும் இது ரொம்பவே வந்து தீர்வாக இருக்கும் இந்த தைலம். தலைமுடியில் இருக்க பிரச்சனையில் பொடுகு இருந்தாலும் சரி, அரிப்பு இருந்தாலும் சரி, எந்த ஹேர் ஆயிலும் செட் ஆகாது. ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோலே ஆகாது. இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது பொடுகு, அரிப்பு ரெண்டுமே வந்து நீங்கி முடி பிரச்சனையை வந்து சரி பண்ணி இளநரையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போது தைலம் மேக்கிங் ப்ராசஸ்க்கு போய்க்கலாம். ஒரு சுத்தமான பாத்திரத்தில் எந்த தண்ணியும் இருக்கக்கூடாது. அந்த பாத்திரத்தில் அரை லிட்டர் சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின எண்ணெய் தான், அக்மார்க் பிராண்டு தான் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் இந்த வெப்பாலை இலையை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போடணும். கிரைண்ட் பண்ணி போடக்கூடாது, அப்படியே கட் பண்ணி போட்டால் போதும். இலைகள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான இலைகள் வந்து யூஸ் பண்ணணும். பிடுங்கிட்டு வந்த உடனே வந்து நம்ம எண்ணெய்க்குள்ளே சேர்த்தா மட்டும்தான் அதில் இருக்க பால் எல்லாமே சேர்த்து இந்த எண்ணெய்க்குள்ளே வந்து சாரும். ஊறுறதுக்கு வசதியாக சின்ன சின்னதாக ஒரு கத்திரிக்கோலால் கட் பண்ணி இதை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த வெப்பாலை இலைகளை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போடணும். அது மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக இருக்கணும். இலைகளை வெட்டும்போது கூட அதோட பால் வந்து வெளியில் தெரியுது பாருங்கள். சின்ன சின்ன குச்சி கூட வந்து சேர்த்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இலைகள் எல்லாமே எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு கட் பண்ணி போட்டுட்டு இதை ஒரு சுத்தமான காட்டன் துணி போட்டு மூடி வச்சு ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். ஏழு நாள் வச்சு எடுத்தால் போதும். இந்த எண்ணெயை வந்து காய்ச்சக்கூடாது. காய்ச்சினா அந்த மூலிகை தன்மை வந்து மாறிடும். அதுக்காக எண்ணெயில் காய வச்சா மட்டும் போதும். காட்டன் துணி வச்சு மூடி அதில் ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கிறேன். ரெண்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இப்படி மூடி வைக்கிறதுனால தூசி எதுவும் வந்து உள்ளே விழுகாது. அட் the same time அந்த மூலிகையோட தன்மை முழுசாக வந்து எண்ணெயிலே இருக்கும். இந்த வெப்பாலை மரத்தில் பொம்மைகள் கூட வந்து செய்வாங்க. எப்பவுமே பசுமையாக இருக்கிறதுனால தான் விசேஷங்களில் இந்த பாலந்தலை வந்து யூஸ் பண்ணப்படுது. இப்போது ஃபஸ்ட் நாள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்தலாம்.
ஃபஸ்ட் நாளே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. நல்லா அடர்த்தியாக இருக்குது எண்ணெய், நல்லா பர்பிள் கலரில் மாறிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது இந்த ஆயிலை கையில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பர்பிள் கலராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் மேல் பூச்சா வந்து இதை பூசிட்டு வரலாம். தலையில் பொடுகு இருக்குது, இளநரை இருக்குது, எங்களுக்கு ஹேர் டை அடிக்க பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்லாவே ரிசல்ட் இருக்கும். இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி ஏழு நாள் வச்சு எடுத்ததுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். தலையில் பொடுகு இருக்குது, அரிப்பு இருக்குது, இளநரை இருக்குது அப்படிங்கிறவங்க வாரத்துக்கு மூணு நாள் இந்த ஆயிலை வந்து தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சா போதும். இல்லாட்டி ஓவர் நைட் விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் வந்து நீங்கள் தலை குளிச்சுட்டு வரலாம். ஹேர் டைக்கு மாற்றாக இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். இந்த தைலம் ஹேர் டைக்கு மாற்றாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கெமிக்கல் ஹேர் டை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஹென்னா மாதிரி இயற்கையான வந்து ஹேர் கலரிங் வேணால் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி கெமிக்கல் ஹேர் கலரிங்கும் வந்து பண்ணக்கூடாது. இந்த தைலம் மட்டுமே வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே உங்கள் முடி வந்து கருப்பாகிக்கிட்டே வரும். ஏழு நாளும் சன்லைட்டில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா அதை ஃபில்ட்ரு பண்ணி தான் உங்களுக்கு வந்து நான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கேன். நூறு எம்எல் தைலம் அவைலபிளாக இருக்குது. மார்க்கெட்டில் இதோட ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தைலம் யூஸ் பண்ணும்போது கெமிக்கல் ஹேர் டை வந்து யூஸ் பண்ண முடியாது. மருதாணி அவரின்னு நேச்சுரல்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் இது யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாளில் முடி கருப்பாயிட்டே வரும். இளநரை இருக்குது, எங்களுக்கு ஹேர் டை அடிக்க பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக முடி கருப்பாக்கிட்டே வரும். இளநரை வந்து காணாமல் போயிடும். கெமிக்கல் யூஸ் பண்ண பிடிக்காதவங்க இந்த ஆயிலை வாங்கி தாராளமாக வந்து தேய்ச்சி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிட்டே வர்றதை நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஆயில் வெப்பாலை வாசத்தோடு இருக்கும். ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலில் நம்ம வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். Hundred M L bottle two hundred rupees free ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். மார்க்கெட்டில் இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆயிலை புக் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஆல்ரெடி ரோஸ்மெரி ஆயிலும் சேலுக்கு இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆயிலோட அப்டேட்டு நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கும் ஆயில் அப்டேட் வேணும் அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஆயில் வேணும் அப்படின்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.